விவசாய நண்பருக்கு காலை வணக்கம். என் நேம் வந்து சுகுமார். இது வந்து பேடி வீடர், அதாவது நெல் வயலில் களை எடுக்கும் இயந்திரம். இது பேர் வந்து ஹைடெக் பேடி வீடர். இப்போ வந்து த்ரீ ரோ மாடலில் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின் வந்துடும், oil gear box, S S wheel, computer designing S S wheel, laser cutting designing wheel. இப்போ த்ரீ ரோன்றதுனால இப்போ ரெண்டு வீலு தான் வரும். இப்போ இந்த ஃப்ளோட்டுக்கு அடிப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு எஸ்எஸ் பிளேட்டு வச்சு ஒரு பல்லு பல்லாக வரிசை பல்லு மாதிரி இருக்கும். அதாவது இந்த வீலில் எப்படி இருக்கோ அதே மாதிரி அதுலேயும் இருக்கும். அப்போ ஒரு டைம் நீங்கள் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா மூணு ரூபா கவர் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கியர் பாக்ஸும் வந்து இந்த ஃப்ளோட்லேயே அட்டாச் ஆகிருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயிரை வந்து இந்த கியர் பாக்ஸ் வந்து சேதப்படுத்தாது. மூணு அந்த இது ஒரு வரிசையில் போகும், பயிர் மேலே இந்த கியர் பாக்ஸ் போகாது. இது ஒரு வரிசையில் போகும், இது ஒரு வரிசை, இது ஒரு வரிசை. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயந்திர நடுவு, ட்ரம் சீடரு, மார்க்கர் மெத்தடு, அப்புறம் கயிறு பிடிச்சி நடுறது, அதுக்கப்புறம் வந்து தெளிப்பான், அதாவது விதையை மானாவாரியாக தெளித்து விட்டு அதுலேயும் லைன் அப் பண்ணிக்குது. ஏன்னா இதில் வந்து அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்கேன். என்ன அட்ஜஸ்டபிள்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இந்த ஸ்கொயர் டியூப் மாடலில் கொடுத்துருக்கேன். இது வந்து வரி பக்கத்து பக்கத்தில் ஹோல் இருக்கும். அந்தந்த வரிசைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஹோலுக்கு வந்து வீலை வந்து நகர்த்தி போட்டுக்கலாம். அந்த வீலை நம்ம எந்த அளவுக்கு நகர்த்துறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கார்டையும் நகர்த்தி போட்டுக்கலாம். சேஃப்டி கார்டு, சேறு அடிக்காத அளவுக்கு அந்த நகர்த்தி போட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ரம் சீடராக இருந்தாலும் சரி, மிஷின் நடவாக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் இது வந்து சூட்டபிள் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து ஹேண்டில் முதல் கூட எஸ்எஸ்ல கொடுத்துட்டேன். தூக்குறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ஏதாவது ஒரு பெரிய வண்டி ஏதாவது பார்த்தா எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு டூ வீலர் இருந்தால் கூட அதில் கட்டி இது மேலே உட்காந்துட்டு போகலாம். ஏன்னா அந்த ஃப்ளோட் வந்து எவ்வளோ வேணால் தாங்கும், ஏறி வேணும் நிற்கலாம். நல்லா குவாலிட்டியான ஃப்ளோட்டு தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ மணசாரி வயலும் இருக்கும், ஒலை வயலும் இருக்கும், களிமண் மணலும் சேர்ந்துலாம் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில வயலில் பிடிக்கும், அதாவது வீலு பிடிக்கும்னாக்கா மலைக்கு கீழே இப்போ பயிர் வைக்கணும் பார்த்தா பிடிக்குன்றதுனால வீலை வந்து லோடுக்கு தகுந்த வீலை நீங்கள் மேலேயும் தூக்கலாம், கீழேயும் இறக்கலாம். அந்த ஆப்ஷனும் இதில் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஒரு விவசாயி வந்து எடுத்துகிட்டு போகிறான்னா ஒரு பர்பஸுக்காக எடுத்துகிட்டு போகக்கூடாது. எந்த விவசாயி எந்த வயலுக்கு எடுத்துகிட்டு போனாலும் இது வந்து நெல்லுக்கு வந்து ஓடுற மாதிரியான டிசைனிங் தான் பண்ணி நான் செஞ்சு வச்சுருக்கேன். நானும் ஒரு விவசாயி தான். விவசாயத்தின் மூலயமா தான் இது கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு விவசாயியுடைய கஷ்டம் நஷ்டம்னா எப்படின்னாக்கா இன்னொரு விவசாயி தான் தெரியும். அதன் அடிப்படையில் தான் இதை வந்து நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். நல்லாவே செஞ்சு கொடுத்துட்ருக்கேங்க. விவசாயிகள்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின் தான். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை லிட்டரு ஒரு ஏக்கருக்கு. ஆயில் வந்து கரெக்டாக மாற்றிக்கணும். இன்ஜின் ஆயில் இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூறு எம்எல் தான். ஒரு பதினஞ்சு ஹவருக்கு ஒரு டைம் வந்து இன்ஜின் ஆயில் மாற்றிக்கினா போதுமானது. அதாவது பழைய ஆயிலை வெளியில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து புது ஆயில் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கணும். கியர் பாக்ஸும் அதே மாதிரி தான். கியர் பாக்ஸ் ஆயில் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கருக்கு ஒரு டைம் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி நூற்றி நாற்பது கிரேடு ஆயில் வந்து இதுக்கு மாற்றிக்கணும். இருக்குது. இன்ஜின் வந்து பத்து முப்பது ஃபோர்ட்டி ஆயில் மாற்றிக்கணும்.
இந்த ஆயில் இதுக்கு கலக்கக்கூடாது, இந்த ஆயில் தூக்கி இதுக்கு கலக்கக்கூடாது. கீர் ஆயில்னா கீர் ஆயில் தான் கீருக்கு மட்டும் தான் போடணும், இன்ஜின் ஆயில்னா இன்ஜினுக்கு மட்டும் தான் போடணும். அதில் வந்து கன்ஃபியூஸ் ஆகி குழப்பிக்கூடாது விவசாயிகள்லாம். கரெக்டாக வந்து நீங்கள் தான் நோட் பண்ணி கரெக்டான ஆயிலை சேஞ்ச் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம லைஃப் நல்லா வரும். இது மூணாவது பார்த்தீங்கன்னா இது புகை போக்கி வந்து தனியாக வச்சுருக்கிறேன். அதாவது ஓட்டும் போது ஸ்ட்ரைட்டாக மூக்கில் வராத அளவுக்கு இது தனியாக வந்து புகை வந்து வெளியில் தள்ளுற மாதிரி வந்து இது வந்து புகையை வந்து சைலன்ஸ் வழியாக வந்து பெண்ட் பண்ணி இதை தள்ள வச்சுருக்காச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கிரிப்பர் கொடுத்துருக்கேன். இங்கே வந்து சென்டர் பேலன்சிங், அதாவது எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் சென்டரை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இங்கே ஒரு பேலன்சிங் ஒன்று கொடுத்துருக்கேன். நீங்கள் எப்படி வேணால் தூக்கி வச்சுக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஓட்டலாங்க. இதை வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுலேருந்து பதினஞ்சு கிலோ தான் இது டோட்டலுடைய வெயிட். இது இது வந்து ஆக்சிலேட் லிவர்லாம் கையிலே இருக்கும். இதில் ஆஃப் சுவிட்சும் கையிலே இருக்கும். ஜஸ்ட்டு ஆன் பண்ணி விட்டு அந்த லைனை ரோவுக்கு நீங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டு போனீங்கன்னா போதும், நல்லா போயிட்டுருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஓட்டிகிட்டே இருக்கீங்க, ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னா இங்கே ஒரு ஃப்ளக்கு ஒன்று இருக்கும், அதை கைட்டி க்ளீன் பண்ணி போட்டால் போதும். இங்கே ஏர் ஃபில்ட்ரு ஒன்று இருக்கும், அந்த ஏர் ஃபில்டர் ஸ்பாஞ்ச் ஒன்று இருக்கும், அதையும் க்ளீன் பண்ணி போட்டால் போதும். மற்றபடி இதுக்கு சர்வீஸ் மெயின்டெனன்ஸும் எதுவும் கிடையாதுங்க. மெயின் வந்து ஆயில். ஆயிலை வந்து நீங்கள் வந்து அந்த பதினஞ்சு ஹவருக்கு ஒரு டைம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இன்ஜினு தரமாக இருக்குங்க. கியர் பாக்ஸும் அதே மாதிரி தான். ஆயில் வந்து மூணு ஏக்கருக்கு ஒரு டைம் மாற்றிருங்க, நல்லா போயிட்டுருக்கும். அட்ஜஸ்டபுள் உண்டு இதுக்கு. இது எதனால் இது வந்து கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னாக்கா, இது முற்றிலும் வந்து மேன் பவர் வந்து முற்றிலும் வந்து தவிர்க்கக்கூடியது இந்த மிஷின். இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் வந்து ஆட்கள் பற்றாக்குறை தான். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லோரும் நூறு நாள் வேலைக்கு போயிடுறாங்க, பக்கத்தில் ஃபேக்ட்ரிக்கு போயிடுறாங்க. அதனால் வந்து விவசாயத்தை வந்து ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நெல் வயலில் வந்து களை எடுக்கிறது தான் வந்து ரொம்ப சிரமமான விஷயம். அதுக்கு வந்து ஆட்கள் வந்து அதிகமான ஆட்கள் தேவைப்படுவாங்க. அப்படி ஆட்கள் தேவைப்படுற பட்சத்தில் ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து மகசூல் நம்மளுக்கு கிடையாது, களையும் கூட வந்துடும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுவோம், பேடி விடற ஒரு விவசாயிகள் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நடவு நட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் மொதல் களை இறைக்கணும். நீங்கள் உரம் போட்டு ஓட்டுறதுனாலும் சரி, இயற்கை விவசாயம்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் முன்னாடியே வந்து தொழு உரம் கொடுத்துடணும். கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வேர்லாம் கிளியர் பண்ணி ஆக்சிஜன் துருவாக கிடச்சி சூரிய வெளியெல்லாம் நல்லா நல்லா கிடச்சி உங்களுக்கு வந்து பயிர் வந்து அதிகமாக வந்து தூர் கட்டும். தூர் கட்டுனா எதுக்காக? அதிகமான மகசூல் ஈட்டுறதுக்காக தான். அப்போ ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபது ஆள் பிடிக்குது அப்படின்னா இது ஒரு ஆள் ஒரு நாளைக்கு ரெண்டு ஏக்கர் ஓட்டுருவாங்க இந்த மிஷினை வச்சு.
ஒரு ஆள் ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் இல்லை ரெண்டு லிட்டர் ஒன்று வச்சுக்கோங்க. அப்போ லேபர் காஸ்ட்டு ஒரு ஆளை வச்சு ஓட்டுறீங்கன்னா, இல்லை நீங்களே ஓட்டணும்னு ஓட்டிக்கலாம். அப்போ தூர் அதிகமாக கட்டும், மகசூல் வந்து அதிகப்படியான மகசூல் இருக்கும், வைக்கோலும் அதிகமாக வரும். அதே மாதிரி மழை பெஞ்சாலும் காற்று அடித்தாலும் அவ்வளோ சீக்கிரம் வந்து பயிர் வந்து சாயாது. ஏன்னா அது வந்து ஒர்த் அடியிலேருந்து வரும்போது ஒர்த்தபுளாக வந்துடும் பயிர். அப்போ வந்து நல்லாவே மகசூல் ஈல்டு கொடுக்கும். இது விவசாயிகள்லாம் நான் அதிகமான மிஷினரிஸ் கொடுத்துருக்கேன், ஆர்டர் பேரில் செஞ்சு கொடுத்துருக்கேன் விவசாயிகளுக்கு. விவசாயிகள்னா நீங்கள் கேட்டுட்டு கூட நீங்கள் வந்து மிஷின் வந்து ஆர்டர் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவாக இருந்தாலும் அட்ஜஸ்டபுளாக இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெயிட்டு கம்மியாக இருக்கணும். சேர்த்து உலகி மெயின் பார்த்தீங்கன்னா வெயிட்டு கம்மியாக இருக்கணும். அதன்படி தான் எனக்கு ஃபுல்லாக எஸ்எஸ்ல கொடுத்து வெயிட் வந்து கம்மியாக பண்ணி இப்போ த்ரீ ரோ மாடலில் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஒரு டைம் ஓட்டு போகிறீங்கன்னா மூணு ரூபா கவர் ஆகிடணும். அப்போ மூணு மூணு ரூபா கவர் ஆகுதுன்னா உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ ஆறு சாலை வண்டி நடுதுன்னு வச்சிங்களேன், நட்டுட்டு போகும், மறுபடியும் ஒன்று திருப்பி நட்டுவாங்க, கொஞ்சம் குறுக்கி நட்டுவாங்க, கொஞ்சம் அகலமாக நட்டுவாங்க. இப்போ மூணு ரோன்றதுனால கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் ஓட்டிக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே வந்து அஞ்சு ரூபா போட்டேன், நாலு ரூபா போட்டேன். அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு வரிசை நல்லா இல்லைனாலும் அந்த நேரத்தில் வீலை கைட்டிட்டுலாம் உட்காந்துட்டு இருக்க முடியாது சேத்துல. அப்போ வந்து அந்த ஒரு பயிர் ஃபுல்லாக அடிபட்டுடும். அப்போ ஒரு விவசாயி வந்து ஒரு நடவு நட்டு ஒரு பயிர் அடிபடுறதை யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம த்ரீ ரோ கொடுத்துருக்கோம். த்ரீ ரோன்ற பட்சத்தில் ஒரு லைட்டாக பெண்டு இருந்தால் கூட அந்த பெண்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓட்டிக்கலாம். ஒரு ஈஸியாக ஓட்டக்கூடிய மெத்தடில் நான் பண்ணியிருக்கேன். இதை விவசாயிகள்லாம் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்கோ சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.